ராமர் முட்டி போட்டு அம்பு விட்ட இடம் இதான் சொல்றாங்க. அவரோட பாதமும் இந்த பாறையில இருக்காமாங்க. இந்த ராமர் கோயில் பாத்தீங்கன்னா ஒரு பக்காவான ஃபாரஸ்ட் ஏரியால தாங்க இருக்கு.
அப்போ வந்து ராமர் இந்த வழியே வந்தது. சீதை இருந்துட்டு போனதுக்கு அடையாளம். வந்து ராமர் வந்து பார்க்கும்போது சீதை இல்லைங்க. அந்த வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு துப்புனது குழி இவ்வளோ பெருசு, நாலஞ்சு குழி இருக்குது. அப்போ முதல்ல தண்ணி எடுத்து பார்த்தா சிவப்பு கலரில் இருக்குது.
சரிங்க.
அந்த குழிக்குள்ள இன்னும் தண்ணி இருக்குது, நாலஞ்சு குழி இருக்குது. இதே மாதிரி பாறை இங்கே முழு ஒரு அரை கிலோமீட்டர்.
ம்.
அப்புறம் வந்து இங்கே வந்து ராமர் வந்து இங்கே இருந்துட்டு அம்புட்டது இங்கே தலைமலை தலைமலைன்ட்டு ஒரு இருக்கு.
ம். சரி.
அங்கே மலை அப்படியே வெட்டி இருக்கும், பா பார்த்து உங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
தலைமலை கிட்ட போனால் அந்த மலை வந்து அங்கே புளியம்பட்டியில் இருக்குது, இரும்பாறை.
ம்.
அந்த மலை அப்படியே போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருக்கும்போது இரும்பாறை, அப்புறம் ரிஷிகள் எல்லாம் இருந்தாங்கல்ல, இரும்பாறைன்னு சொன்னோன்னா அங்கே இருந்துக்கிச்சு இரும்பாறை புளியம்பட்டி கிட்ட.
ம்.
அப்புறம் வந்து அங்கே அப்படியே மலையே வெட்டியிருக்கு அப்படியே தலைமலை கிட்ட. இங்கேருந்து அம்பு விடு புளி பின்னாடி பார்க்குறீங்களா, ஃபுல்லாக முட்டி போட்டு அம்பு அம்பு அடித்து அம்பு விட்டோன்னா வெட்டிருச்சு மலை வெட்டி புளியம்பட்டிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இது ராமர் பாதம், சங்கு சக்கரம், அங்கே அம்பு வாக்கு கேட்பாங்க ராமர். சென்ட்ரல் ராமர், லட்சுமண, சீதை.
ம்.
பூ ஓட்டிடுவோம் சனிக்கிழமைனா. பூஜை முடிஞ்சு முடிஞ்சோன்னா பன்னெண்டு மணிக்கு பூஜை. பூஜை பூ வாக்கு பூ ஓட்டிட்டோன்னா வாக்கு கொடுக்கும். நம்ம காரியம் நிறைவேறணும்னா வலது பக்கம் கொடுக்கும், இல்லைன்னா இடது பக்கம்.
ம்.
சீதை ராமர் லட்சுமணன், ராமர் கொடுத்தோன்னா டக்குன்னு அந்த காரியம் நிறைவேறும். லட்சுமணன் கொடுத்தா கொஞ்சம் லேட்டாகும், சீதை கொடுத்தோன்னா கொஞ்சம் லேட்டாகும். அந்த மாதிரி வார வாரம் சனிக்கிழமை பூஜை அந்த வாக்கு கேட்பாங்க.
சரி, சரிங்க.
வார வாரம் எப்பவுமே சனிக்கிழமை மட்டும் எப்பவும் தவறுனதே கிடையாது.
ராமரோட முட்டி பட்ட இடம் இந்தியாவில் இங்கே மட்டும்தான் இருக்குது.
இங்கே தான் இங்கேருந்து பாதத்தை வச்சு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அம்பு விட்டுருக்காங்க. இதுதான் நமக்கு இந்த இடத்துல இருந்து அம்பு விட்டதா சொல்கிறாங்க.